இந்த சிருஷ்டிதனில் மிகப்பெரிய மகா பாவம் என்பதென்ன? அசத்தியம் உரைப்பதா? பலவித சதிகள் செய்வதா? அல்லது பேராசை கொள்வதா? இல்லை. சிருஷ்டியில் மகா பாவமானது ஒரு நங்கைக்கு களங்கம் விளைவிப்பதாகும், கௌரவ பங்கம் செய்வதாகும். அந்த அபராதம் நங்கையின் சரீரத்தை கடந்து அவர்களது மனம், அவர்களது ஆத்மாவையே பாதிக்கின்றது. அத்தகைய குற்றத்தினை விளைவிப்பவர்களுக்கான உரிய தண்டனைதான் என்ன? சரீர வேதனையோ மரண தண்டனையோ அதற்கு தீர்வாகுமா? ஏனெனில் அதற்கான தண்டனையை உறுதி செய்யும் முன் குற்றம் செய்தவர் எவரென உறுதி செய்து கொள்வது அவசியமாகும். இது எளிமையாக தோன்றலாம். ஒரு ஆடவனாலே ஒரு பெண்ணின் மானத்திற்கு பங்கம் விளைந்தது. எனினும் இதுவே பூரண சத்தியமாகுமா? தமக்கு நேர்ந்த களங்கத்திற்கு, தமக்கு இழைக்கப்பட்ட அந்த பாதகத்திற்கு சில வேளைகளில் அந்த நங்கையரும் காரணமே அல்லவா? சிந்தனை செய்யுங்கள். கௌரவம் களங்கப்படாதிருக்க அந்த கௌரவத்திற்கான வரம்புகளை அறிந்திருப்பது அவசியம். ராவணன் சீதையை அபகரித்துச் செல்ல காரணம் சீதாதேவி தனது அறியாமையால் ராவணன் அந்த வரம்பை கடந்து வர அனுமதித்ததுதான். இருப்பினும் அசோக வனத்ததனில் தேவி சீதையை ராவணன் தீண்டக்கூட இயலாதிருந்தது. ஏனெனில் சீதை ராவணனுக்கும் தனக்கும் இடையே ஒரு உறுதியான எல்லையை உருவாக்கியிருந்தார்கள். வாழ்க்கை அதனில் மறுக்கவும் பயிலுங்கள். எவரும் தமது பெண்மையின் கௌரவம் எனும் வரம்பை கடக்க முற்பட்டால் அதை தடுக்கவும் பயிலுங்கள். தமக்கு எதிராக எழும் முதல் கருத்தை, முதல் முயற்சியினை அதன் ஆரம்பத்திலேயே அழித்து விடுங்கள். அதன் பிறகு உலகில் எந்த ஆடவனுக்கும் தங்கள் கௌரவத்தினை களங்கம் செய்யும் துணிவு ஏற்படாது. ஏனெனில் நங்கை ஜனனியாவாள். ஆகையினால் வரம்பதனை உதாசீனம் செய்து அபராதியாக ஆக வேண்டாம். radharadha.